ஒரு மனிதன் இந்த பூமியில் பிறந்து இந்த பூமியிலே அவன் வாழ்ந்து அவன் ஒரு நாள் மரித்து போய்விடுகிறான். இந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பாருங்கள், எத்தனை ஏற்றத்தாழ்வு பாருங்க. பிறக்கும்பொழுது சில பேர் நல்ல வசதியான குடும்பத்தில் பிறக்கிறாங்க, சில பேர் அந்த உணவு கூட இல்லாமல் பிறக்கிறாங்க, சில பேர் பிறந்தோடனே தாய் இல்லாமல் போயிடுது, தாய் இறந்துடுது, குடிகார தகப்பன், படிக்க முடியல, வாய்ப்பு கிடைக்கல. நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைக்காம இருக்கிறாங்க. யாரும் திறமைசாலி இல்லாமல் இல்லை, எல்லாரும் பிறக்கும் பொழுது யாரும் கெட்டவங்களும் இல்லை. இந்த பூமி, இந்த சமுதாயம் இருக்குது பாருங்கள், இந்த சமுதாயம் சார்ந்திருக்கிற இந்த பூமி, இந்த சமுதாயங்கள்லாம் சேர்ந்து ஒரு மனிதனை கெடுக்குது, சின்ன பிள்ளையிலே கெடுத்துருது. நிறைய பாடுகளோட உபத்திரங்களோட ஒரு மனிதன் இந்த வாழ்க்கையை கடந்து போயிடுறான். இந்த பூமி வாழ்க்கையை, பூலோக வாழ்க்கையை. மரணமும் வந்துடுது. சரி, என்னதான் சாதிக்கிறான்? செத்ததுக்கப்புறம் யாராவது நினைக்கிறாங்களா? இல்லை யாராவது என்ன இருக்குது இந்த வாழ்க்கையில்? ஒன்றுமே இல்லை. அப்படி இருக்குமா உலகம்? ஆனால் பூமி பாருங்கள், டெவலப் ஆகிட்டே இருக்குது, உலகம் டெவலப் ஆகிட்டே இருக்குது. சின்ன சின்ன ரோடாக இருக்குது, பெரிய ரோடாக போகுது, நிறைய கண்டுபிடிக்கிறாங்க. அந்த காலத்தெல்லாம் ஊருக்கு ஒரு பைக் இருந்தால் பெருசு, இன்றைக்கி வீட்டுக்கு 4 பைக்கு, ஊருக்கு ஒரு தாலுக்காவுக்கே ஒரு ஃபோன் தான் இருக்கும், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் ஃபோன் இருக்கும், அவ்வளோதான். யாரும் பெரிய வீடுங்களில் பணக்காரங்க வீட்டில் போகலாம். அந்த ஃபோன்லாம் அந்த காலத்தில் அந்த மாடல்லாம் பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும். இன்றைக்கி பாருங்கள், எவ்வளோ ஒரு ஆளுக்கு 4 ஃபோன் இருக்குது. உலகம் மாறிக்கிட்டே இருக்குது, டெவலப் ஆகிட்டே இருக்குது. ஆனால் மனுஷன் என்ன செய்கிறான்? மனுஷனுக்கு மரணங்கிறது ஏதாவது மாறி இருக்கா? மறிச்சிட்டு தான் இருக்கிறான். எல்லா உயிரினங்களும் சாகுது, எல்லாம் பிறக்குது, வளருது, அர்த்தம் இல்லாமல் வாழுதுங்க, அர்த்தம் இல்லாமல் போயிட்டுருக்கு. இது எல்லாவற்றுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஒரு மனிதன் என்றும் வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த சரீரம், இந்த மண்ணில் எடுக்கப்பட்ட சரீரம் பாவ கரைப்பட்டது. அந்த பாவ கரையினால் அந்த சரீரம் மண்ணுக்கு திரும்புது. ஆனால் இந்த மண்ணான சரீரத்துக்கு மண் தின்னா கூட உன் ஆத்மாவுக்கும் ஆவிக்கும் மகிமையான சரீரத்தை கொடுக்க ஒரு தெய்வம் இருக்கிறார், அவர் இயேசு. இயேசுவை நம்புகிற ஜனங்களுக்கு என்ன தெரியுமா? மகிமையான சரீரம், வாடாத சரீரம், அழியாத சரீரம். இந்த சரீரம் அழியுது இல்லையா? சின்ன பிள்ளைங்கள நல்லா இருக்கு, அப்படியே வர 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 போயிடுது, வீணாக போயிடுது இல்லையா? போய் ஒரு நாள் செயலிழந்து போயிடுது இல்லையா? அழுகி போகுது இல்லையா மரணத்துக்கு அப்புறம்? அந்த சரீரத்துக்கு பதிலாக மகிமையின் சரீரத்தை கொடுக்கிறவர் தான் இயேசு. வேற எங்கேயும் கிடைக்குமா? மகிமையின் சரீரத்தை இயேசு உங்களுக்கு கொடுக்கிறார். இயேசுகிட்ட வாங்க, கர்த்தருக்கு அல்லேலூயா சொல்லுங்க.